புதுநிலை காண பணி புரிவோம் என்றும், வானமே கூரையாய் பூமியே பாயாய் வாழ்ந்தது போதும், மீனவர் மற்றும் ஆதிதிராவிடர் பழங்குடியினர் வசித்திட திடமிகு வீடுகள் தினமும் கட்டிடும் திட்டத்தை மீண்டும் தொடருவோம் என்றும், நாடு காத்தும் மொழி காத்தும் நலிவுற்ற தியாகிகளுக்கு நலநிதி மற்றும் வசதி வாய்ப்புகள் தருவதென்றும், கல்வி சாலைகள் சென்றிடும் மாணவர்க்கு பேருந்தில் கட்டண சலுகை வாரி வழங்குவதென்றும், அரசு ஊழியர், ஆலை தொழிலாளர், ஆசிரியர், நெசவாளி, அனைத்து பாட்டாளி மக்கள், உழவர்கள் என்றே ஆவி நிகர்த்தவர் நியாய கோரிக்கை ஏற்று தாவி துயர்களைய தயாராய் இருப்போம் என்றும், வெள்ளம் போல் இனிக்கின்ற சொல்லால் அல்ல, சொல்லுக்கு செயல் வடிவம் கொடுக்கின்ற ஆட்சி இது. அதனால்தான் சிந்தனை வளர்ப்போம், செயல்படுவோம், சீர்பெருக்கி சீலம் காத்திடுவோம் என்றும், உள்ளத்தில் உண்மை ஒளி கொண்டு உருக்கை போல் உறுதிமிக கொண்டு உரிமைகளை பெற்றிடுவோம் என்றும், உலகத்தை கற்றிடுவோம் என்றும் கவிதைக்கு சுதந்திரம் அளிக்கும் கவிஞன் நான் தலைப்புகள் தந்தேன். தலைப்புகளில் பாட வருவோர் வெற்றி தமிழ் பற்றி புகழ் உச்சிக்கவி கற்றுப்புவி சுற்றிச் சுழல் கவிஞர்கள். வெற்றி தமிழ் பற்றி புகழ் உச்சிக்கவி கற்றுப்புவி சுற்றிச் சுழல் கவிஞர்கள். இவர் தரும் நற்றமிழ் பொற்குவை கற்றறிவாளர் பெற்றிடும் வாய்ப்பினால் அற்றது தீமை உற்ற.